அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவலில் என்னை எத்தனை தகவல் வரப்போதோ தெரியல. Ravikumar Somu channel, Ravikumar R K சேனலை மாற்றி மாற்றி போடலான் இருக்கேன். ஏன்னா நிலைமை அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. இஸ்ரேல் ஈரான் மீது பெரிய அளவுக்கான தாக்குதல், திரும்பிய திசையெல்லாம் தாக்குதல், பார்க்குற இடம்லாம் வந்து பற்றி எரிஞ்சிட்ருக்கு. இருநூறு போர் விமானம் சாரி நூறு போர் விமானங்கள் இருநூறுக்கும் மேற்பட்ட டார்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை இல்லாத ஒரு தாக்குதல்கள் எடுத்திருக்கிறது. மிக முக்கிய இடங்களில் ஈரானை நிலை குலைய வைத்திருக்காங்க. ஈரானுடைய முக்கிய கமாண்டர்கள் வந்து அடுத்தடுத்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இது ஈரான் தரப்பில் மிகப்பெரிய பின்னடைவாக பார்த்துருந்தா கூட உடனடியாக பதில் தாக்குதலுக்கு தயாராக இருங்கன்ற மாதிரியும் எந்த நேரத்திலையும் இஸ்ரேல் மீது மேபி இந்த வீடியோ வரும்போது கூட இஸ்ரேல் மீது நிறைய ட்ரோன் தாக்கல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இஸ்ரேலும் வந்து தயார் நிலையில் இருக்கிறது. ஸோ இந்த பதற்றமான ஒரு சூழ்நிலையில் நம்ம ஈரானுக்குள்ள நுழைய போகிறோம், தயாராக இருங்க. நிறைய வீடியோ பதிவுகளும் நிறைய ஆதாரங்களும் வந்து கிடைத்திருக்கிறது. ஸோ அதனால் ஈரானுக்குள்ளே போகிறோம், கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலையாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கூட வாங்க, கிளம்பலாம். நம்ம ஈரானுக்கு பயணம் பண்ண வேண்டிய நேரம் வந்து விட்டது. வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நிறைய வீடியோ பதிவுகள். ஃபஸ்ட்டு தெஹரன் மீது பெரிய தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒரு அதிகாலை மூணு மணி இருக்கும் ஈரானுடைய நேரத்தைப்படி. அந்த அந்த நேரத்தில் பெரிய ஒரு தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்ன சொன்னாங்கன்னா, இந்த வரைபடத்தை பார்க்குறோம் இல்லையா, இந்த வரைபடத்தில் மொத்தம் ஐந்து இடங்களில் டார்கெட் வைத்தமாக சொன்னாங்க. தெஹரன், தெஹரனில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதிகள், அப்புறம் நடான்ஸ்ன்ற பகுதி தான் இஸ்ரேலினுடைய அடுத்த டார்கெட்டாக இருந்தது. அராக்ன்ற பகுதியும், அப்புறம் கெர்மன்சாஹ் அப்படின்ற பகுதியும், அப்புறம் வந்து டேப்ரிஸ், இந்த பகுதியில் தான் இனிஷியலாக தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறது. சரி, இந்த தாக்குதலுக்கெல்லாம் நம்ம இன்னொரு மிக ஒரு மூல காரணமான ஒரு பதிவு ஒன்று பார்த்துடலாம். இப்போ நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள, இந்த வரைபடத்தில் இதுதாங்க ஈரானுடைய மிக முக்கியமான நிலைகள் அப்படின்னு சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு ஓவரால் ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து தெஹரனில் இருக்குது. அந்த கொடி மாதிரி லைட்டாக பறக்கும். கீழே இருக்கக்கூடிய சிம்பிளையும் அதையும் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். இருந்தாலும் இந்த தெஹரனில் ஐஆர்ஜிசியோட ஹெட் குவார்ட்டர்ஸ் மீது தான் ஃபஸ்ட்டு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் மிலிட்டரி பேஸ் இருக்குது, மிலிட்டரி பேஸ் மீதும் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஐஆர்ஜிசியோட ஏர்பேஸ் மீதும் தாக்கல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அவங்களோட முக்கிய நிலைகள், ஈரானுடைய முக்கிய நிலைகள் எங்கெல்லாம் இங்கே நீங்கள் பார்க்குறீங்களோ இதில் பெரும்பாலான இடங்களில் இஸ்ரேல் கை வைத்திருக்காங்க. இதுதான் அவங்களுடைய மூல ஆதாரமே. அவங்களுடைய எனர்ஜி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஈரானுடைய நியூக்ளியர், மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் கை வைத்திருக்காங்க. இந்த இப்போ நடந்த தாக்குதலெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது அதுதான் நம்மளுக்கு தெரியுது. இன்னும் ரொம்ப கிளியராக சொல்லணும் அப்படின்னா மற்றொரு வரைபடத்தை உங்ககிட்ட காட்டிடுறேன். அவங்களுடைய முக்கியமான நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதி வந்து ஒன்று அராக், ஒன்று ஒன்று ஃபர்டோ, ஒன்று வந்து நடான்ஸ். நடான்ஸ் தான் வந்து பெரிய இலக்கு. அதை நான் வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்டுறேன் நான். இஸ்ஃபஹான், அப்புறம் வந்து கீழே கூட பசிரியர், இந்த பகுதி தான் ரொம்ப முக்கியமான பகுதிகள். இப்போ தாக்கல் நிகழ்த்தப்பட்ட ஒவ்வொரு சில பதிவுகளும் நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த தாக்குதலுக்கு ஆரம்ப கட்டத்தில் நானும் அமெரிக்கா பெரிய அளவுக்கு உதவி நடந்திருக்கும், அமெரிக்காவும் இணைந்து தான் தாக்கல் நிகழ்த்திருக்கும்னு நினச்சேன் நான். ஆனால் அமெரிக்கா இந்த தாக்குதலில் ஈடுபடவில்லை. பெரும்பாலான போர் விமானங்கள் கத்தார்ல இருந்து போயிட்டு ரீஃபியூல் பண்ணியிருக்காங்க. கத்தாரினுடைய அல் உதைத் ஏர்பேஸ் இருக்கு இல்லையா, அங்கிருந்து போயிட்டு ரீ ரீஃபியூல் பண்ணியிருக்காங்கன்ற தற்போதைய கிடைத்த செய்தியும் வந்திருக்கிறது. தாக்குதல் நடப்பதற்கு முன்பு ஒட்டுமொத்த ஈரானுடைய ஏர்பேஸையும் வந்து எம்டி பண்ணி வைத்திருக்காங்க. ஆனால் எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் போயிட்டு திடீர்னு தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த தாக்குதலில் ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லப்படுகிற இழப்பு அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அஸ்ப ஹசன் சலாமி அவர்களோட இறப்பு. இவர் தான் ரெவல்யூட்டரி கார்டோட டாப் கமாண்டர். இவர் இல்லாமல் ஈரானுடைய நியூக்ளியர் சயின்டிஸ்ட் இரண்டு பேர், முகமது மெஹதி அவர்களும் வந்து இன்னொன்று வந்து அபாசி அவர்கள், இரண்டு பேரும் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஈரானுடைய டாப் ஜெனரல் பஹார் என்ன பஹாரி அவர்களும் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. ஐதுல்லா காமேனி அவருடைய ரைட் ஹேண்ட் சம்ஸ்கானி, இவர் தான் வந்து இப்போ நியூக்ளியர் இதுக்கெல்லாம் பெரிய பேச்சுவார்த்தை நடத்துறது, அவருடைய மிகப்பெரிய ஒரு ரைட் ஹேண்ட் சொல்லப்படுகிறார், அவரும் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இது இல்லாமல் ஷாகித் பெசாத்தி யூனிவர்சிட்டியில் ஒரு டாப் நியூக்ளியர் என்ஜினியராக இருந்தவர் அகமது ரீசா ஜல்ஃபஹாரி அவரும் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. அப்புறம் கட்டாப் அல் அனாபில் மிலிட்டரியினுடைய ஹெட் குவார்ட்டரில் இருக்கக்கூடிய கட்டாப் அல் மெடாரி, இவர் தான் ஜெனரல் குலாம் அலி ராசானா ராசித் அவர்களும் வந்து கொல்லப்பட்டிருப்பதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இந்த லிஸ்ட்டில் ஒன்றும் இந்த இஸ்ரேல் தரப்புலையும் அங்கே இருக்கக்கூடிய ஈரானுடைய ஊடகங்களும் சொல்கிறாங்க. அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ தகவல் என்ன அப்படின்னா, அவங்களுடைய டாப் கமாண்டர் ஹுசைனி அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார், இன்னும் நாலஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்கிறது உறுதியாக இருக்காங்க. பட் டாப் சயின்டிஸ்ட்லாம் யார் யார் கொண்டிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு இன்னும் கிளியராக தெரியும். இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் வந்து அது ஆப்ரேஷன் லயன் வச்சுருக்காங்க. லயன் மாதிரி சீர போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. நார்மலாக கடந்த ஒரு நான்கு நாலஞ்சு நாட்களாகவே ஈரான் ரொம்ப மிரட்டல் விட்டுட்டே இருந்தாங்க. தொட்டுப்பார் சீண்டிப்பார், தொட்டீங்க அப்படின்னா முடிச்சிடும் உங்கள் கதையை அப்படின்னாங்க. ஆனால் இவங்க அடுத்து உட்காந்து திட்டம் தீட்டுற அளவுக்கான அடுத்த கட்ட தலைவர்களே பெரிய அளவுக்கான இழப்புகள். அவங்களுடைய குவார்ட்டர்ஸ், அதாவது ஐஆர்ஜிசியோட முக்கியமான குவார்ட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த குவார்ட்டரும் ஐஆர்ஜிசியோட தலைமையகம் இருக்கு இல்லையா, அங்கே தான் தாக்கல் நிகழ்ந்தது. அங்கே தான் பெரிய தாக்குதல். ஈரான் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. போருக்கான அறைகூவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து விதமான ஹேஷ்டேக் நடத்த ஐந்து விதமான ஹேஷ்டேக்னா ஃபஸ்ட்டு ஒரு வேவ் நடத்திட்டு கொஞ்சம் கேப்பு, அடுத்து ஒரு வேவ் நடத்துகிறாங்க, கொஞ்சம் கேப், இது மாதிரி ஐந்து தடவை நடத்தியிருக்காங்க. இவங்க ஃபஸ்ட்டு நடத்தும் போது கொஞ்சம் கேப் விழுந்திருக்கும்னு நினைக்கிறாங்க. பட் ஐந்து தடவை நிகழ்த்தியிருக்காங்க.
ஈரானுடைய வான் தடுப்பு சாதனங்கள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கே நிறைய கேள்விகளும் இந்த இடத்துல வந்திருக்கிறது. நிஜமாக எத்தனை இவங்க இடைமறித்து தாக்கல் நடத்துனாங்கன்ற டீட்டெயில் இன்னும் கிடைக்கல. அதுக்கு இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ரேடார் சிஸ்டத்தை அழிச்சிட்டோம், ரேடார் சிஸ்டத்தை அழிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் கை வைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா அவ்வளோ ஈஸியாக நிறைய போர் விமானங்கள் வெளியிலிருந்து தாக்கல் நடத்துனது நிறையமா, பட் ஒன்று ரெண்டு உள்ளே வந்ததாக சொல்கிறாங்க. அது முழுமையான தகவல் இன்னும் நம்மளுக்கு கிடைக்கல. கிடைத்த வரைக்கும் பெரிய அளவுக்கான இழப்புகள். இந்த நீங்கள் பார்க்குற அந்த கட்டிடங்கள் எரியறது மீதி எல்லாமே ஐஆர்ஜிசியினுடைய டா ஹெட் குவார்ட்டர்ஸுங்க. பப்ளிக் மத்தியில் ஏதோ அவங்க அடுக்குமாடி குடியிருப்பு அப்படின்னா அது ஐஆர்ஜிசிக்குன்னு ஒதுக்கப்படுகிற ஹெட் குவார்ட்டர்ஸ். அதில் தான் தாக்கல் நிகழ்த்தி இருக்காங்க. இந்த தாக்குதலை அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் என்ன நம்மளுக்கு உறுதியாக கிடைச்சிருக்குன்னா, அந்த நட்டான்ஸ் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய நியூக்ளியர் சைட் இருக்கக்கூடிய பகுதி புகை வர புகைப்படத்தில் பார்க்கும்போது டேமேஜ் ஆன சைட் வந்து கிடைத்திருக்கிறது. அந்த டேமேஜ் ஆன சைட் மட்டும் இல்லாமல் அங்கே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள் பக்கத்தில். இது எல்லாமே அந்த சைட்டு தான். மொத்தம் ஒரு மூணு சைட்டு சொல்கிறாங்க. ஒரு ஒரு வீடியோ பதிவு வந்து நட்டான்ஸ் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய பகுதியும், இன்னொரு வந்து டேப்ரிஸ் டேப்ரிஸ் இருக்கக்கூடிய நியூக்ளியர் சைட் இருக்கக்கூடிய பகுதியும், இன்னொன்று வந்து சுபாஷின்ற ஒரு சைட். சுபாஷின்றது வந்து ரேடார் முக்கியமான பகுதி. இந்த இடத்துல இந்த நான்கு இடம்தான் அவங்களுடைய இலக்காக இருக்கப்படுகிறது. இஸ்ரேல் சொல்லப்படுகிற இறுதி எச்சரிக்கை என்ன அப்படின்னா, நீ அணு ஆயுதங்கள் இருப்பதற்கான உங்களுக்கு வாய், அது எப்படி சொல்லலாம், உங்கள் நீங்கள் அணு ஆயுதம் வைத்திருப்பதற்கான உங்களுக்கு உரிமை இல்லை, நீங்கள் வைத்திருக்கவும் கூடாதுன்னு நாங்கள் தொடர்ந்து எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தோம். அதையும் மீறி நீங்கள் இந்த நிலைமைனால இப்படி ஒரு தாக்குதல் நிகழ்த்திருக்குன்றாங்க. எல்லாம் கரெக்டு தான். பட் அடுத்தடுத்த தலைவர்கள் மீது இஸ்ரேல் தாக்கல் நடத்தி ஒரு பெரிய எஸ்கலேட்டர் கொண்டு போயிட்டாங்க. இது வந்து ஒரு நீங்காத யுத்தத்துக்கு வழிவகுத்துட்டாங்க. இதற்கு முன்னாடி ஈரான் மீது தாக்கல் நடத்தும் போது இந்த அளவுக்கு தலைவர்கள் மீது இஸ்ரேல் குறி வைக்கவே இல்லை. ஏன்னா இப்போ பைடன் காலமாக எடுத்துக்கலாம். இப்போ ட்ரம்ப் காலம் இவர் தான் போர் நிறுத்த வந்தாச்சு வந்தவராச்சு. உலகத்தில் இந்த பூ உலகில் அமைதி மலர வேண்டும், பூ மலர்கின்ற சதம் என் காதுகளில் ரிங்காரமாக ஒலிக்க வேண்டும் என்று விருப்பப்படுகிறேன். அதனால் நான் இருக்கும் வரை இந்த உலகத்தில் இனி எந்த ஒரு யுத்தமும் நடக்கக்கூடாது என்ற சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கொண்டு பதவியேற்றுக் கொண்டவர் அல்லவா யார்? ட்ரம்ப் அவர்களை சொல்கிறேன் நான். நீங்கள் நினச்சி பாருங்க, ஏதோ பைடன் காலத்தில் கூட நடந்த தாக்குதலாம் குசு குசுன்ட்டு ஏதோ கொஞ்சம் வலிக்காத மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிலைகள் தாக்கல் நடத்தினாங்க. பட் இஸ்ரேல் என்று எல்லா எல்லையும் கடந்து அவங்க இதுக்கப்புறமும் ஈரானை வேற வழியில் சென்றவே முடியாது. அந்த அளவுக்கான ஒரு தாக்கலை எடுத்துக்க முடியும். ஈரான் இந்த அளவுக்கான இழப்புகள், அவங்க மிலிட்ரி ஃபெசிலிட்டிஸ் மீதி எல்லாத்தையும் தாண்டி இந்த இழப்புகளை அவங்களால ஈடு பண்ண ஈடுகட்டவே முடியாது. என்ன காரணம்னா, இன்றைக்கி ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, ஆனால் எங்ககிட்ட முன்கூட்டியே சொல்லிட்டாங்க.
போன உயிர் வராது, அதையும் சொல்லிட்டார். போனவங்க திரும்பி வரமாட்டாங்க, உங்களுக்கு இன்னுமே ஈரான் கடைசி சான்ஸ் இருக்குது, வந்து ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தைக்கு வந்து உட்கார வழியை பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அடிக்கிற அடியில் ஆள் காலி ஆயிடுவீங்க, வந்து ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தைக்கு உட்காருங்க, ஆனால் இதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றார். ஆனால் கத்தாரினுடைய ஏர்பேஸை வந்து பயன்படுத்தியிருப்பதா சொல்கிறாங்க. இருந்தாலுமே அமெரிக்காவும் இந்த டைலாக்லாம் சொன்னதுக்கப்புறம், அதுவும் அந்த அந்த டைலாக்கில் ரொம்ப முக்கியம் என்னென்னா, போன உயிர் திரும்பி வராது, இது மாதிரி நிறைய பேர் போவாங்க அப்படின்ற டைலாக் தான். அது ஈரானே அமைதியாக இருந்தால் கூட ஏன்பா அடிக்கலையே திரும்பி அப்படின்ற மாதிரியான எனக்கு தோணுச்சு பர்சனலாக. அப்படி தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையாக பார்க்கப்படுகிறது. இதில் அங்கே அமெரிக்காவுடைய பேஸ் இருக்கு இல்லையா, அந்த பேஸில் இருக்கக்கூடிய முக்கியமான போர் விமானங்கள்லாம் வெளியே எடுத்துட்டாங்க. இப்போ இன்றைக்கி காலையில் வந்த செய்தி, அவசர அவசரமாக எல்லாத்தையும் வெளியே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த நேரத்துலையும் தாக்குதல் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. இப்போ நான் ரீசெண்டாக வீடியோ எடுக்கும்போது கூட கேள்விப்பட்டேன், ரெசிஸ்டன்ஸ் வந்து அங்கே அமெரிக்கா நிலைகள் மீது ஒரு சில இடத்துல ட்ரோன் தாக்கல் அனுப்பப்பட்டதாகவும் இடைமறிக்கப்பட்டதாகவும் செய்திகள் வந்திருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம், நம்ம கத்தார் ஏர்பேஸ்லேருந்து தான் உதவி பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பென்குரியன் விமான நிலையத்தில் இருக்கக்கூடிய விமானங்கள் எல்லாமே எம்டி பண்ணி வச்சுருக்காங்க. அங்கேருந்து கிளம்பி சைப்ரஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமான நிலையத்தில் கொண்டு போய் வைத்திருக்காங்க. இப்போ நம்ம ஈரானுடைய ரியாக்ஷன் என்ன, ஈரானுடைய வெறித்தனமான பதில் என்ன? ஏன்னா நேற்று ரொம்ப வெறித்தனமாக ஆக்ரோஷமாக இஸ்ரேலை முடித்து விடுவோம், இஸ்ரேல் எங்கள் மீது கை வைத்தார்கள் என்றால் அவர்கள் இருப்பிடமே அவர்கள் வரைபடமே இல்லாமல் பண்ணிடும்னு மிரட்டின நபர்கள் இன்று கொல்லப்பட்டிருக்கிறார்கள், உயிரோடு இல்லை. யார் மீதி இருக்காங்கன்றது இன்னும் தெரியல. ஈரானாலும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க முடியல. அந்த அளவுக்கான அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுமே அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்போ அயதுல்லா காமேனி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இனி அடி வந்து வலி மிகுந்த அடியா இருக்கும் இஸ்ரேலுக்கு, அடிக்கிற அடியில ஒவ்வொரு அடியும் வலி வேதனைப்பட வேண்டிய வலியா அடியா இருக்கணுன்ற மாதிரி ரொம்ப ஆவேசப்பட்டு பேசியிருக்கிறார். இந்த டைலாக் வந்து இப்ப ஈரான் முழுவதும் பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. அராச்சி அவர்கள் என்னதான் அமெரிக்கா தரப்புல தள்ளி நின்று இருந்தா கூட அமெரிக்கா இதுல கோஆர்டினேட் பண்ணியிருக்காங்கன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும், இதற்கான பதிலடிகள் நீங்க கூடிய விரைவில் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான செனட்டர்ஸ், எம்பிஸ் எல்லாம் ஓடி வந்து please join me in praying for Israel tonight, America will always stand with Israel அப்படின்ற ஒரு வார்த்தையை போட்டு பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இஸ்ரேலில் வந்து என்னதான் நெதன்யாகு அவர்களுக்கு எதிராக பெரிய அளவுக்கு அவர் பதவி விலக வேண்டும் என்று எதிர்கட்சிகள்லாம் நாஃப்டலி பெனிட்டா இருக்கட்டும் இல்லை மற்ற எதிர்கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து பெரிய அளவுக்கு விமர்சனங்கள் வைக்கப்பட்டிருந்தா கூட நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களுக்கு நூறில் ஆயிரம் பர்சன்ட் ஆதரவு நான் கொடுக்குறேன்னு இருக்காங்க மொத்த எதிர்கட்சிகளும்.
இன்னும் முழுமையாக அழிக்கப்பட வேண்டும், எங்கேயுமே சொச்சம் வைக்கக்கூடாது. கடந்த முப்பது வருடங்களாக எங்களுடைய இலக்குகள் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்பதுதான். அந்த இலக்குகளை நோக்கி நாங்கள் சென்றிருக்கிறோம். அதனால இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு எங்களான முழுமையான ஆதரவு, என்ன நிபந்தனையற்ற ஆதரவு நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன், இப்போ இங்கே இவ்வளோ நடக்குதுல்ல, இப்போ காசாவுக்குள்ளே என்னங்க நிகழுது அப்படின்னா, காசாவில் அதை விட மோசமாக நேற்று ஃபைனல் ரிப்போர்ட் என்ன சொன்னாங்கன்னா நூற்றி இருபது பேர் பக்கம் கொல்லப்பட்டிருப்பதா சொல்கிறாங்க. நேற்று லெபனான்லேயும் லெஃப்ட் சைடில் ஒரு தாக்குதல், மிகப்பெரிய ஒரு தாக்குதல் இலக்காக்கப்பட்டிருக்கிறது. மேபி இந்த செய்தியெல்லாம் அங்கே பெரிய அளவுக்கு டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நேற்று இருந்து அங்கே நெட்டு கிடையாது, ஃபெசிலிட்டிஸ் கிடையாது காசாவுக்குள்ளார. அதனால் பெரும்பாலும் இங்கேயும் அது இல்லாமல் அமெரிக்கா தரப்பில் இன்னொரு வார்த்தை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனி பாலஸ்தீனத்துக்கான டூ ஸ்டேட் சொல்யூஷன் இது மாதிரிலாம் வந்து ஐநாவில் தீர்மானம் கொண்டு வரேன், அதை கொண்டு வரேன் அப்படின்லாம் யாரும் வந்து முன் வந்து வைக்காதேன்னாங்க. ஆனால் இன்றைக்கி கூட ஐநாவில் தீர்மானம் கொண்டு வந்தாங்க. தீர்மானத்தில் காசாவில் அமைதி கொண்டு வரணுன்றது தீர்மானத்தில் அமெரிக்கா மொத்தம் ஒரு பன்னெண்டு நாடுகள் எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க. பட் அமைதி வருமானது தெரியல. இருக்கிற நிலைமையில என்ன கொஞ்சம் எஸ்கலேட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். சவுதி அரேபியா ஓடி வந்து தனது கடும் கண்டனத்தை இஸ்ரேலுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். யாரை கேட்டு இந்த தாக்கல் நடத்துனீங்க, ஏன் இந்த பூ உலகில் இப்படி ஒரு எஸ்கலேட் பண்ணி வைத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒட்டுமொத்தமாக நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னும் போது, இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்க்கும்போது கூட இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதல் அனுப்புவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஈரான் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டு தாக்குதலுக்கான தயார் நிலையில் இருக்காங்க. எல்லாமே எல்லை மீறி போயிடுச்சுன்றாங்க. இப்போ அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நான்கு நிலைகளில் தாக்கல் நடத்துகிறாங்க. மேற்கொண்டு மறுபடியும் தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் அமெரிக்கா ஓடி வராங்க. இஸ்ரேல் மீது ஒரு சின்ன அடி விழுந்தா கூட அதை முழுமையாக நாங்கள் தடுப்போம், பதிலடியும் கொடுப்போம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க ஈரான், வரம்பு மீறி நீங்கள் இருக்கீங்க. பல தடை பல வார்னிங் நான் உங்களுக்கு கொடுத்தோம். உங்ககிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கக்கூடாது என்பதில் நாங்கள் தெளிவாக இருந்தோம். அந்த எச்சரிக்கையெல்லாம் தாண்டி நீங்கள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பது ஊர்ஜிதமாக ஏற்படுகிறது. பல கட்ட பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு அழைப்புகள் விடுத்தோம். அந்த அழைப்புகளுக்கு நீங்கள் ஒத்துழைக்கவில்லை. அதனால் இந்த தாக்குதலை நாங்கள் வந்து முழுமையாக அங்கீகரிக்கிறோம். இஸ்ரேல் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை நாங்கள் இடைமறித்து அழிப்போம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது வெளிப்படையாக இது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, நாங்கள் ஒப்புதல் கொடுத்துட்டோம், உங்களுக்கு அதிகாரம் இல்லை, திருப்பி நடத்தினாலும் நான் உங்களை முடிச்சுடுவோம். இதுதான் ஈரானுக்கு கொடுக்கப்படுகிற எச்சரிக்கை. இப்போ ஈரானுக்கு என்னன்னா ஒரே ஒரு ஆப்ஷன் தான், வந்து உக்காந்து பேச்சுவார்த்தை நடத்து வா, ஞாயிற்றுக்கிழமை வா, வந்து ஓமனில் பேச்சுவார்த்தை நடத்துன்றாங்க. இனி அரபு நாடுகளோட கூட்டமைப்புகளோட ஒற்றுமைகள் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கிறது. ஏன்னா ஐரோப்பா நாடுகள் இந்த ஒரு தாக்குதலுக்கு நிச்சயம் ஆதரவு அளிப்பார்களா என்றால் நிச்சயம் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு அளிப்பார்கள் இஸ்ரேலுக்கு, பின்புலமாகவும் இருப்பார்கள். இது இங்கே இருக்கக்கூடிய தகவல். இது அவசர தகவலாக எடுத்துக்கோங்க. அடுத்தடுத்த தகவல் கொஞ்சம் கூட கேப்பே விடாமல் ரொம்ப ஸ்பீடாக வந்துகிட்டே இருக்குது. வரும் பட்சத்தில் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட் வந்து Ravikumar Somu சேனல்லையும் ஆர்கே சேனல்லையும் மாற்றி மாற்றி உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். சரிங்களா? இந்த தகவலை இப்போ சுட சுட இது இப்போதைக்கு வச்சுக்கோங்க.
அடுத்து வேறு என்ன தகவல்ன்றதை பார்த்துக்கலாம் நம்ம. ம் சரிங்களா? அதே மாதிரி ஃபேஸ்புக் மட்டும் ஒரே ஒரு ரெக்வஸ்ட். ஃபேஸ்புக்கில் வழக்கமாக போகிற சேனலோட மற்றொரு சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கேன். வழக்கமாக போன சேனல் வந்து கொஞ்சம் நம்மளுக்கும் அவங்களுக்கும் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வராமல் தொடர்ந்து பல தடைகளை விதிச்சிட்டே இருக்கிறாங்க. அதனால் இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன், அதில் நான் அப்டேட் பண்ணுறேன் நான். நன்றி, வணக்கம்.